வணக்கம். ஆர் எஸ் எஸ் இன் துணை அமைப்பு நடத்தின பாரதியார் விழாவுல திரு சீமான் பேசினதை நாம விமர்சனம் பண்ணி அது குறித்து ஒரு முழு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தோம். அப்பவே நம்முடைய தோழர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதிகமா இந்த சமூகத்துல பாரதியாருடைய விழா எடுத்தது கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். அப்போ இந்த விஷயத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய நிலை என்ன அப்படின்னு கேள்வி எழுப்புங்க அப்படின்னு என்ன சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்முடைய தோழமை இயக்கம்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. சீமான் பாரதியாரை பேசுனதுக்காக நாம கம்யூனிஸ்டுகளை எதுக்கு பேசணும், விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிருந்தேன். ஆனா நாம விடணும்னு நினைச்சாலும் அவங்களா தானாவே வந்து சிக்கிறது இருக்குல்ல, அப்படிதான் வந்து சிக்கி இருக்கிறாங்க. ஒரு அறிக்கையை கொடுத்து, அது என்னன்னா, பொய்யை விட பாதி உண்மை ஆபத்தானது, பாரதி எனும் பேருரு உருவத்தை மதிப்பிடுவது பகுத்தறிவு செயல் அல்ல அப்படின்னு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாங்க. இந்த அறிக்கையை பார்த்தா நாம சும்மா விடுவோமா? நம்மளால எப்படி சும்மா இருக்க முடியும்? அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் யாரு, தமுஎகசானா யாரு அப்படின்னு விளக்கி சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு தானே. வாங்க விரிவா பேசுவோம். பல பேச்சாளர்கள் பல எழுத்தாளர்கள் மேடையில பேசும் பொழுது பாரதியோட கவிதையை தான் சொல்லி அவங்க அப்படியே சிலாகித்து பேசுவாங்க. நாமளும் அப்படியே நம்மளுடைய பேச்சை தொடங்குவோம். வேதம் அறிந்தவன் பாப்பான், பல வித்தை தெரிந்தவன் பாப்பான், நீதி நிலை தவறாமல் தண்ட நேமங்கள் செய்பவன் நாயக்கன், நீதி நிலை மாறாமல் தண்ட நேமங்கள் செய்பவன் நாயக்கன், பண்டங்கள் விற்பவன் செட்டி, பிறர் பட்டினி தீர்ப்பவன் செட்டி, தொண்டார் என்றோர் வகுப்பில்லை தொழில் சோம்பலை போல் இழிவில்லை, தொண்டார் என்றோர் வகுப்பில்லை தொழில் சோம்பலை போல் ஒரு இழிவில்லை, நாளும் வகுப்பும் இங்கொன்றே, நாளும் வகுப்பும் இங்கொன்றே, இந்த நான்கில் ஒன்று குறைந்தால் வேலை தவறி சிதைந்தே செத்து விழுந்து விடும் மானுட சாதின்னு பாடியிருக்காப்புல. யாரு? பாரதியார். இதுக்கு என்ன அர்த்தம்னு நான் சொல்றதை விட நீங்களே போய் படிச்சு தெரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆர் எஸ் எஸ் நடத்தின அந்த பாரதி விழாவுல திரு சீமான் பேசின ஒரு வீடியோவை நம்ம கண்டிச்சு, அந்த பேச்சை கண்டிச்சு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பாரதியார் வந்து ஒரு விவாத பொருளா வந்து நிக்கிறாரு. உண்மையிலேயே பாரதியார் யாருன்னு எல்லோரும் தேட ஆரம்பிச்சுட்டாங்க. பாரதியார் உண்மையாவே ஒரு ஆர் எஸ் எஸ் காரரு, அந்த சிந்தனை கொண்டவர். அவருடைய அரசியல் கோட்பாடுகள் மூலமா தன்னுடைய வாழ்நாள்லயே அவர் நிரூபிச்சிருக்கிறாருன்னு நாம சொல்றோம். ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு பிரிவு தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம். இவங்க ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன அறிக்கை அப்படின்னா, பாதி உண்மை பேசுறீங்க, பாதி உண்மை பேசுறீங்க, பாரதியார் பற்றி தவறா பேசாதீங்க அப்படின்னு பெரியாரி அமைப்பாளர்களையும் முற்போக்காளர்களையும் கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பாதி உண்மைன்னு சொல்றதே பெரிய அயோக்கியத்தனமா பாக்குறேன். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து எப்படி பாதி உண்மைன்னு உங்களால சொல்ல முடியுது? பாதி உண்மைன்னா என்ன? அப்போ மீதி பொய்ன்னு ஒண்ணு இருக்குல்ல, உண்மை எப்படி பாதி உண்மைன்னு இருக்க முடியும்?
இவங்கெல்லாம் சொல்றத பார்த்து, இவங்க கொடுக்குற அறிக்கையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு என்ன தோணுது தெரியுமா? என்னங்க ஐயா ஒரே குழப்பமா இருக்குது அப்படின்னு வடிவேல் நடிச்ச ஒரு காட்சி தான் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. இன்னொரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க, இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன். அக்கா தமிழிசை அவர்கள் மாநில தலைவரா இருக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் போய் அவங்க கிட்ட கேக்குறாங்க, என்னங்க எல்லா இடத்துலயும் தோத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் வந்து கேக்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு வெற்றிகரமான தோல்வியை தழுவி இருக்கிறோம் அப்படின்னு அக்கா சொன்னாங்க. சொன்னாங்களே, அந்த வீடியோ இன்னமும் இருக்கு, போய் பாருங்க. அப்போ வெற்றி வேற, தோல்வி வேற, உண்மை வேற, பொய் வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. பாதி உண்மைன்னு சொல்ற கம்யூனிஸ்டுகளோட உண்மையான முகம்தான் என்ன? பார்ப்பனிய முகமூடிதான் கம்யூனிஸ்ட் கட்சி. இதுதான் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு உணர்த்திட்டு இருக்கிறார். கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றிய தந்தை பெரியாரினுடைய அபிமானமும் அதுதான். பாபா சாஹிப் சொன்ன அபிமானம் தான் தந்தை பெரியாரினுடைய அபிமானமும். பாபா சாஹிப் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் ஏன் அப்படி சொன்னாங்க? ஏன்னா கம்யூனிஸ்டுகளினுடைய தொடக்கமே எம்என் டிராயிங் தான். பிராமணர்களினுடைய அஜெண்டாவே என்ன தெரியுமா? எல்லா தளத்திலும் எல்லா இடத்திலும் நாம தான் முன்னாடி நிக்கணும் அப்படின்னு பிராமணர்கள் இயல்பாவே நினைப்பாங்க. அது முற்போக்கு தளமா இருக்கட்டும், பிற்போக்கு தளமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நான் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ இந்த பிராமணர்கள்ல ஒரு பிரிவு இருக்கிறாங்க, வைதிக பிராமணர்கள் இருக்கிறாங்க. இருக்கிறாங்களோனோ அவ என்ன சொல்லுவா தெரியுமா? நான் பூணூல் போட்டுட்டு இருக்கேன், நான் இப்படிதான் இருப்பேன், சனாதன தர்மத்தை தான் பாதுகாப்பேன், நான் பிராமணன் தான், ஆஹ் பொம்னாட்டி எல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு பேசுவான். அவங்க மேல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க கொள்கையில அவங்க இருக்கிறாங்க, சனாதன தர்மத்தை அவங்க கடைபிடிக்கிறாங்க. அவனை ஏத்துக்கணுமா, அந்த பிராமணர்களை நாங்க ஏத்துக்கணுமா, அவர்களோட கருத்து முரண்படணுமா அப்படின்னு எங்களுக்கு அடையாளம் தெரியும். அவங்களை எப்படி அடையாளம் காணணும்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இங்க ஜாதி இந்துக்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஆதிக்க சாதி, நான் ஆண்ட சாதின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சனாதனவாதிகளையும் ஜாதி இந்துக்களையும் இவங்க ரெண்டு பேரையும் வெளிப்படா வெளிப்படையா தன் உண்மையான கருத்துக்களை சொல்றாங்க. அப்போ இவங்க கூட நாங்க சேரணுமா வேணாமான்னு எங்களுக்கு தெரியும், அவனை எப்படி எதிர்கொள்ளணும்னு எங்களுக்கு தெரிய வருது. அப்போ இந்திய இந்த கம்யூனிஸ்டுகள் இருக்காங்கல்ல, இவங்க முற்போக்கு பேசுறங்கிற பேர்ல ஒரு பிற்போக்குத்தனத்தை தான் பேசுவாங்க. அதாவது பாரதியார் மாதிரி. இந்தியாவில கம்யூனிஸ்ட் கட்சிகள் பிராமண தலைமையில் தான் உருவாக்கப்பட்டது. எல்லா கட்சிகளும் இந்திய தலைவர்களை தான் முன்னிலைப்படுத்தி தேர்தலை நடத்துவாங்க, அரசியலை நடத்துவாங்க, அதுல வெற்றி கொள்வாங்க, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு காரல் மார்க்ஸையோ ஏங்கல்ஸையோ இங்க சொன்னா வியாபாரம் ஆகல. இந்த விஷயத்துல அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. எந்த விஷயத்துல? தலைவர்களை முன்னிலைப்படுத்துறதுல அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கு மக்கள் மத்தியில. அப்ப இங்க இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள், பெரியார் அமைப்புகள், திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தது அரசியல் நடத்துறாங்க. அதே மாதிரி இங்க வர்ணாசிரமத்தை, இந்துத்துவத்தை சொல்லுகிற இயக்கங்களும் இருக்கு.
இந்துத்துவத்தை பேசுறவங்களும் இந்திய மண்ணுல இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய ஐடியாலஜியை தான் சொல்லிட்டு போறாங்க, அவங்களதான் அடையாளமும் படுத்துறாங்க. ஆக இந்த இடத்துலதான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரெண்டாம் கட்டமா இருக்கிறாங்க. எந்த இடத்துல? தலைவர்களை தேர்ந்தெடுப்பதுல, அவர்களை அடையாளப்படுத்துவதுல இங்க ரெண்டாம் கட்டமா இருக்கிறாங்க. அதனாலதான் ஜாதியை எதிர்க்கணுமா ஜாதியை ஆதரிக்கணுமான்னு ஒரு குழப்ப நிலையிலே எப்போதும் கம்யூனிஸ்டுகள் இருப்பாங்க. அதனால வர்க்கத்தை மட்டும்தான் பேசுவாங்களே பாருங்க, வர்ணத்தை பத்தி பேசவே மாட்டாங்க அவங்க. அப்போ இந்த சிக்கல்ல போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா பாரதியாரை கையில் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி விழாக்களை இப்பவும் எடுக்கிறாங்க. இப்ப பாரதியார் எப்படின்னா லெப்டும் கிடையாது ரைட்டும் கிடையாது, அவர் நடுவுல மையம்னு போயிட்டு இருப்பாரு. உதாரணத்துக்கு நம்ம கமலஹாசன் மாதிரி. ஆனா அவருடைய உண்மையான அஜெண்டா என்னன்னா, அரசியல் கோட்பாடு என்னன்னா இந்துத்துவ தத்துவ அரசியல் தான். இந்த முகமூடிகளை அணிஞ்சுக்கிட்டு தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் தொடர்ச்சியா பாரதியார் விழா எடுத்தாங்க. அப்போ இவங்க கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிதான் இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் வந்துடக்கூடாதுங்கிறத தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் அம்பேத்கர் விழாவையும் பெரியார் விழாவையும் சமீபத்துலதான் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடிலாம் அவங்க எடுக்கல. இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கிற ஒரு சிக்கலா நான் பாக்குறேன். கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு நேர்மையான ஒரு அரசியலை பேசுனதே கிடையாது. இவங்க தலித் எழுத்தாளர்களையும் அவங்க மேடையில பேச வைப்பாங்க, பிராமண எழுத்தாளர்களையும் அவங்க மேடையில பேச வைப்பாங்க, பெரியாரிய எழுத்தாளர்களையும் அவங்க மேடையில பேச வைப்பாங்க. இவங்களுக்கு என்ன அரசியல் செய்யணும்னு தெரியாம இந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலையிலேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். ஜாதி எதிர்ப்பு பக்கம் நிக்கணுமா இல்ல ஜாதியை ஆதரிச்சு நிக்கணுமா அப்படிங்கிற பிரச்சனையும் இவங்களுக்கு இருக்கு. அதனாலதான் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவுல எடுபடாம போச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவுல எடுபடாம போச்சு. காரணம், தொடக்கத்துல பிராமணர்களே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களா இருந்தாங்க. அதனாலதான் பிஜேபி கொண்டு வந்தாங்கல்ல பின்தங்கிய முற்போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பின்தங்கி உள்ள பொது பிரிவினருக்கு இவிஎஸ்ன்னு சொல்லப்படுகிற அந்த மேல்தட்டு மக்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீட்டை ஆதரிச்ச முதல்ல ஆதரிச்ச ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். பிஜேபி கொண்டு வரக்கூடிய இவிஎஸ் இவங்க ஆதரிக்கிறாங்கன்னா மற்ற கட்சிகள்லாம் எதிர்க்கிறாங்க. இதுல இருந்து தெரிய வேணாமா? அப்போ கம்யூனிஸ்டுகளுடைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு நாம புரிஞ்சிக்க வேணாமா? அதனுடைய தொடர்ச்சியாதான் பாரதியாரை பற்றி விவாதம் வந்ததும் அதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி அறிக்கையை விடுறாங்க. எனக்கு ஒண்ணு புரியல, பாரதியாரை கடுமையா எதிர்த்தா பெரியார், அத அவரை எதிர்த்த பெரியாருக்கும் விழா எடுக்கிறீங்க, பாரதியாருக்கும் விழா விழா எடுக்கிறீங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளை எப்படி புரிஞ்சுக்கிறது? முத்துராமலிங்கம் தேவர் இமானுவேல் சேகரனாரை கொலை செய்தார். கொலை செய்த தேவரும் என் முப்பாட்டன், செத்து போன இமானுவேல் சேகரும் என் முப்பாட்டன் சொல்ற சீமான் சொல்லுவாப்ல.
சீமான் பேசுறது ஒரு மாதிரி குழப்பமா தான் இருக்கும், புரியாது வச்சுக்கோங்களேன். இன்னும் விளக்கமா சொல்றேன் பாருங்க. பிஜேபி கூட இப்படிதான் காந்திக்கும் மரியாதை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கோட்சேக்கும் மரியாதை பண்ணுவாங்க. இப்படிதான் இவங்கள மாதிரி தான் கம்யூனிஸ்டுகளும் ஒரு குழப்ப மனநிலையில இருக்கிறாங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய சீமான் தான் அன்றைய பாரதி, அன்றைய பாரதி தான் இன்றைய சீமான். இந்த புரிதல்ல தான் நான் இருக்கிறேன். ஏன்னா பாரதிக்கும் சீமானுக்கும் வித்தியாசமே கிடையாதுன்னு நான் பாக்குறேன். தேவைக்காக ஒண்ணு பேசுறது, அவங்களுக்கு நெருக்கடி வரும்பொழுது ஒண்ணு பேசுறதுன்னு இருப்பாங்க. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் பாதி உண்மைன்னு சொல்றாங்க. அப்போ முழு உண்மையை எப்பயா சொல்லுவீங்க? பாதி உண்மைன்னு சொன்னீங்கல்ல, அப்போ மீதி உண்மையை சொல்லுங்க, அது என்னன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பாரதிய திட்டினா ஆர் எஸ் எஸ் காரனும் வரான் வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ல, கம்யூனிஸ்ட் காரனும் வந்து திட்டுறான். இதுக்கு நான் ஒரு பழமொழி சொல்லணும்னு நினைக்கிறேன். தென்னை மரத்துல தேள் கொட்டுனா பனை மரத்துல நெறி கட்டணும்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரிதான் கம்யூனிஸ்டுகள். இவங்க எல்லாம் அம்பலப்படுத்த வேண்டியவங்க தான். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் என்பது ஒரு இலக்கிய பிரிவுன்னு வச்சுக்கிட்டு யார் பக்கமும் நிக்காம தெளிவான அரசியல் நிலைப்பாடு எதுவும் இல்லாம செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்தியாவினுடைய ஒரு குழப்பவாதிகள் யாருன்னு என்ன கேட்டா, மக்களை திசை திருப்பி கொண்டு குழப்பவாதிகளா இருக்கக்கூடியவங்க கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவங்க தான். இவங்களுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் காவிக்கும் சிவப்புக்கும் ஒரு சின்ன இடைவெளி தான். நீங்க போய் பாருங்க, அப்படியே கொஞ்சம் வெள்ளை கலரை அப்படியே அப்படியே கலந்தா பாருங்களேன், அப்படியே காவி நிறமா ஆயிடும் சிகப்புல. அவ்வளவுதான் இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ளான நிலைப்பாடு, அவ்வளவுதான் வித்தியாசம். இங்க இருக்கிற தலித் தலைவர், இங்க இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள், தலித் எழுத்தாளர்கள் பாபா சாஹேப் அம்பேத்கரை பின்பற்றுவதே கிடையாது. கம்யூனிஸ்டுகளை பத்தி அவருக்கு தெரியாததா? பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு தெரியாததா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கணுமா வேணாமான்னு அவருக்கு தெரியாதா? அவர் ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்த்தாருன்னு தெரியாதா உங்களுக்கு? பெரியார் ஏன் எதிர்த்தாரு? பெரியார் ஏன் விமர்சனம் பண்ணி மேடைக்கு மேடை பேசினாரு? அப்ப இந்த புரிதல்ல யார்கிட்டையும் இன்னைக்கு கிடையாது. ஏதோ ஒரு கூட்டாஞ்சோறு அரசியலா இங்க அப்படியே ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படியாவது ஜெயிச்சா போதும், அதுதான் உங்க அரசியல். எப்படியாவது ஜெயிச்சா போதும், அதுதான் உங்க அரசியல். இது பாபா சாஹேப் அரசியல் கிடையாது, அந்த பெரியார் அரசியல் கிடையாது. அப்ப இந்த பிரச்சனைகளிலிருந்து தலித் எழுத்தாளர்கள், இயக்கங்கள் ஒரு தெளிவான ஒரு அரசியலை நீங்க முன்னெடுக்கணும். அப்படி இல்லைன்னா பெரியார்ல ஆரம்பிச்சு பாரதியில போய் நிக்கிற சீமான் மாதிரி தான் உங்க நிலைமை ஆகும். அப்புறம் மறந்துடாதீங்க, தமிழ்நாடு முற்போக்காளர்கள் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம்னு இருக்கிற உங்க சங்கத்தோட பேரை தமிழ்நாடு பிற்போக்காளர்கள் எழுத்தாளர்கள் கலைஞர்கள்னு அப்படின்னு பேரை மாத்திக்கோங்க. நன்றி.